அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிவி லிஸ்ட் முதற்கட்டமாக நான்கு பாடங்களுக்கு நேற்றைய தினம் வெளியிடப்பட்டது. மீதமுள்ள பிற பாடங்களுக்கு இன்றைய தினம் வெளியிடப்படும். இந்த சிவி லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். இந்த சிவி லிஸ்ட் வந்து முதல்ல எப்படி தயார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தை நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே பணி வாய்ப்பு கிடைச்சிருமா இந்த சிவி லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும்? அதே போல் வேறு ஏதாவது லிஸ்ட்டு வருமா? இது மூணு சந்தேகம் தான் எல்லாருக்குமே இருக்கும். முதல்ல லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வேறு எது இனிமேல் வந்து அடிஷ்னலாக விட மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது என்ன வேக்கன்சி கொடுத்தாங்களோ அது அடன்டம் நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஏ, அடுத்து ரெண்டாவது அடன்டம் வந்தது. மூணுத்தையுமே சேர்த்து எவ்வளவு இடங்கள் காலி இடங்கள் இருக்கோ அது சரியாக அதற்கான பெயர் பட்டியல் விட்டுருக்காங்க. அதனால் எல்லா வேக்கண்ட்டுமே கால்குலேட் பண்ணி அதற்கான பெயர் பட்டியல் தான் விட்டுருக்காங்க. இதை விட வேறு எதுவும் அடிஷ்னலாக நம்மளுக்கு வந்து வராது, சரிங்களா? எல்லா வேக்கண்ட்டுமே கால்குலேட் பண்ணி கரெக்டாக ஜிடியில் எவ்வளோ போஸ்ட் இருக்குது அதுக்கு one is to one point two five ரேஷியோவில் கரெக்டாக விட்டுருக்காங்க. அதே பேர் நிறைய பேர் வந்து இந்த சிவி பிவி எஸ்எஃப்னு இருக்கும். கடைசியில் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கம்யூனல் டென், இந்த கம்யூனல் டென் அடிப்படையில் தான் உங்களை வந்து தேர்வு செஞ்சுருப்பாங்க. உங்கள் கேட்டகரி வந்து இங்கே இருக்கும் தனியாக, உங்கள் கம்யூனிட்டி வந்து ஃபஸ்ட்லேயே கொடுத்துருவாங்க. உங்களை வந்து நாங்கள் எதில் வந்து எந்த கம்யூனல் டேன் அடிப்படையில் கூப்பிட்ருக்கோம், ஃபஸ்ட்டில் எப்பயுமே வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஜென்ரலில் தான் ஃபில் ஆகிட்டே வரும். ஜிடி உமன், ஜிடி, அது கடைசியில் பார்த்தீங்கன்னா பிவி அப்படி, அதாவது சிவி அப்படின்னா கரண்ட் வேக்கன்சி. கரண்ட் வேக்கன்சி நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கும்போதே சொல்லியிருப்பான் கரண்ட் வேக்கன்சி. அது பேக்லாக் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் அது எஸ்சி எஸ்டிக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஷார்ட் ஃபால் வேக்கன்சி அது எஸ்டிக்கு உள்ளது, எஸ்சி எஸ்டிக்கு உள்ளது, அதெல்லாம் நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துருந்தாங்க. பேக்லாக் வேக்கன்சி வந்து இந்த என்னென்ன கேட்டகரிக்கு இருக்கோ அது க சிவி அப்படிங்கிறது தான் கரண்ட் வேக்கன்சி. அதனால் இப்போ இங்கே எஸ் பிவிக்கும் எஸ் எஸ்எஃப்க்கும் இப்போ ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் கிடைக்காது, அப்படி கிடையாதுங்க. அதாவது அந்த டேர்ன் அடிப்படையில் உங்களை கூப்பிட்ருக்காங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு உங்கள் ரேங்குங்கிறது மாறாது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்பர்லேருந்து ரேங்கு உங்கள் மார்க் ரேங்க் வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து எந்த டேர்னுங்கிறத பார்த்துக்கணும். பிவி அப்படின்னா பேக்லாக் வேக்கன்சி, எஸ்எஃப் அப்படின்னா ஷார்ட் ஃபால் வேக்கன்சி, சிவி அப்படின்னா கரண்ட் வேக்கன்சின்னு அர்த்தம், சரிங்களா? சரி, இப்போ வந்து நமக்கு சிவி லிஸ்ட் வந்து எப்படி வந்து விட்டுருக்காங்க? இப்போ மேக்ஸுக்கு வந்து நானூற்றி முப்பத்தொரு பேருக்கு விட்டுருக்காங்கன்னா எப்படி விட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஜிடி ஜிடி உமன் ரெண்டும் ஒன்று தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ் மீடியம் இல்லாமல் நான் சொல்கிறேன். ஜிடி ஜிடி உமன் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும், அதாவது நான் சொல்கிறது ஸ்பெஷல் எஜுகேஷன் இல்லாமல் இருக்கிறதுல மட்டும்தான் சொல்கிறேன். ஏன்னா ஸ்பெஷல் எஜுகேஷனுக்கு அதுக்குன்னு ஸ்பெஷல் பிஎட் படித்தவங்கள தான் அப்பாயின்ட் பண்ணணும். நான் சொல்கிறது வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், model school, district model school, Chennai corporation, Adi Dravida வெல்ஃபேரில் current vacancy இருந்ததுன்னா இது எல்லாமே நீங்கள் வந்து நார்மலாக பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மேக்ஸுக்கு பார்க்குறோம், ஜென்ரல் ஜென்ரல் உமன் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாற்பது இடங்கள் இருக்குன்னு வச்சுப்போம். நான் சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜென்ரல் ஜென்ரல் அதாவது ஜிடி ஜிடி உமன் ரெண்டுத்தையும் சேர்த்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்கூல்லையும் அந்த நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன், ரெண்டாவது மூணாவது மூணுத்தையும் கூட்டி பார்க்கணும். கூட்டி பாருங்கள். அதில் வந்தக்கூடிய இப்போ நாற்பது இடம் இருக்குதுன்னு வச்சிங்களேன் காலி இடம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பணியிடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு பேர் கூப்பிடுவாங்க. அப்போ நாற்பது பேர் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பேர் வருவாங்க. அப்போ நாற்பது ப்ளஸ் பத்து ஐம்பது. அப்போ ஜிடிலேயே ஒரு பத்து பேர் எக்ஸ்ட்ரா தான் வரும். நாற்பது ப்ளஸ் பத்து ஐம்பது பேர் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தா வரும் ஜிடி ஜிடி உமனில். சரிங்களா? அடுத்து தமிழ் மீடியத்தில் பார்ப்பாங்க. தமிழ் மீடியம் வேகன்சி பார்க்குறோம். ஒரு பத்து போஸ்ட் இருக்குது. அதாவது நான் சொல்கிறது வந்து ஜிடி ஜிடி உமன் இல்லாமல் G T Tamil medium, G T woman Tamil மீடியம்னு இருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இடம் இருக்குன்னு வச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு பணியிடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு ஒரு ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா கூப்பிட்டு நமக்கு வந்து பன்னெண்டு பேராக லிஸ்ட்டில் வந்து வருவாங்க. அப்போ எல்லாத்துலேயுமே நான் சொல்கிறத ஜென்ரல் சொல்கிறேன்னா இதே வழிமுறைகள் தான் பிசிக்கும் வரும், எம்பிசிக்கும் வரும், எஸ்சிக்கும் வரும், எஸ்டிக்கும் வரும். எல்லா கேட்டகரிக்குமே இந்த அடிப்படையில் தான் வரும். நல்லா பாருங்கள், நான் சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்னா இதே தான் எல்லாத்துக்குமே. நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் எல்லாத்துலேயுமே. புரியுதுங்களா? நாற்பது பேர் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பேர் கூப்பிட்டுருப்பாங்க, ஐம்பது பேர். அது பிசியாக இருக்கட்டும் எம்பிசியாக இருக்கட்டும். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களாவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ லாஸ்ட்டு கட் ஆஃப் வந்து இதோட நிப்பாட்டணும், நூற்றி ஆறு புள்ளி அஞ்சு ஜீரோவோட நிப்பாட்டணும் ஒரு கேட்டகரியில் அப்படின்னா நூற்றி ஆறு புள்ளி அஞ்சோட ஸ்டாப் பண்ணுவாங்க. சரி, வேறு யாராவது நூற்றி ஆறு புள்ளி நூற்றி ஆறு புள்ளி அஞ்சு அதே கேட்டகரியில் பின்னாடி வந்தாலும் அந்த சேம் மார்க் இருக்கிறவங்க பேரும் எல்லாமே வந்துடும். ஏன்னா அது வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ண முடியாது. அங்கே போயிட்டு சிவி லிஸ்ட் நீங்களாம் முடிச்சுட்டு வந்த பிறகு டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வரப்போகுது. இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பெயர் பட்டியலே நீங்கள் ஒரே மதிப்பெண்களாக இருந்தீங்கன்னா ஆர்டர் வந்து வந்திருக்கிறது எல்லாமே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு தான் அந்த ரேங்க் வந்து விட்டுருப்பாங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ எல்லா கேட்டகரிக்கும் ஒரு பணியிடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இந்த அடிப்படையில் தான் நமக்கு வந்து கரெக்டாக விட்டுருக்காங்க. சரி, அடுத்தது வந்து நிறைய பேர் கேட்குறாங்க எஸ்ஜிடி, அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கான பத்து சதவீதம் இடஒதுக்கீடு. இது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஐம்பது போஸ்ட் இருக்குன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஜென்ரல் ஐம்பது போஸ்ட் இருக்குன்னா நம்மளுக்கு எஸ்ஜிடிக்கு ஜென்ரலில் வந்து அஞ்சு போஸ்ட், எஸ்ஜிடிக்கு வந்து ஒரு அஞ்சு போஸ்ட் ஒதுக்குவாங்க. நீங்கள் வேணால் அந்த அலாட்மெண்ட்டில் பார்த்தாலே தெரியும். அஞ்சு அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதுக்கு வந்து ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு கூப்பிடும்போது இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ரா கூப்பிட்டு ஆறு பேராக கூப்பிடுவாங்க. அப்போ அதே போல் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரியில் இருபது சீட்டு இருக்குன்னு வச்சுப்போம் ஒரு குறிப்பிட்ட கேட்டகரிக்கு. அதில் எஸ்ஜிடி எத்தனை பேர் கூப்பிடுவாங்க பாருங்கள், இருபதில் பத்து பர்சன்டேஜ் ரெண்டு. அப்போ ரெண்டுன்னா இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ரா கூப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டோட கூட நம்மளுக்கு நிப்பாட்டுவாங்க. சரிங்களா?
அப்போ எல்லாமே ப்ராப்பராக எல்லா ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணி தான் நம்மளுக்கு வந்து விட்டுருக்காங்க. எல்லாமே ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ரேஷியோவில் தான் நமக்கு வந்து லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. இந்த ஜிடி, அதாவது எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர்கள் வந்து அதிகமான அளவு லிஸ்ட்டில் இருந்தாலும் கலந்துக்க மாட்டாங்கன்னு தெரியல. அது வந்து நம்ம அடுத்தது பார்த்து தனியாக வீடியோ வந்து கொடுக்கலாம். ஏன்னா இப்போ அவங்க வந்து இப்படி வரல, இன்கேஸ் வந்து சிவி அட்டன் பண்ணலன்னா நார்மலாக உள்ள கேண்டிடேட்டே ஃபில் பண்ணிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜிடியில் வந்து எஸ்ஜிடி போஸ்ட் அலாட்மெண்ட் இருக்குது, அவங்க யாருமே சிவியில் கலந்துக்கலன்னா அது நார்மலாக உள்ளவங்களுக்கே மாறிடும். ஜிடியில் இப்போ ஏற்கனவே வந்திருக்கிறத விட அடுத்தது கீழே இருக்கிறவங்கள மாற்றிப்பாங்க. அது வந்து பேக்லாக் ஆகாது. அது ஒரு இதுதான், சரிங்களா? அது வந்து நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி பேசலாம். இப்போ இப்படி தான் வந்து நம்மளுக்கு சிவி லிஸ்ட் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம சொன்னதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம், இதில் உள்ள எல்லாருக்கும் பணியிடம் வாய்ப்பு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. அதில் வந்து கரெக்டாக நம்மளுக்கு notification addendum one addendum two இருக்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி எவ்வளவு இடங்கள் இருக்கோ அதோட ஸ்டாப் பண்ணுவாங்க. இது வந்து ஏன்னா நம்ம சிவி முடித்த பிறகு நமக்கு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்னு வரும். அதில் பார்த்தீங்கன்னா தான் நம்ம ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டா, நம்ம கார்ப்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டா, இல்லை வேறு என்ன அப்படிங்கிறதுலாம் கிளியராக ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இதுலேருந்து தான் வரும். இதில் எல்லா வேக்கண்ட்டுமே ஆட் பண்ணிட்டாங்க. அப்போ எல்லாருக்கும் பணி வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம இதில் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்து ஜென்ரல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம எத்தனாவது பொசிஷனில் இருக்கோம் அப்படின்னு எண்ணி பார்த்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ ஜென்ரல் வந்து அறுபது போஸ்ட்னா அறுபதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கேட்டகரி எண்ணி பார்த்துக்கிட்டே வரணும். அதனால் அது பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இதில் உள்ள எல்லாருக்கும் அப்படிங்கிறது ஜாப் கிடைக்காது, சரிங்களா? அதை வந்து நம்ம எல்லாத்துலேயுமே அடிஷ்னலாக ஒரு நான் ஐம்பது பேர் எண்பது பேர் கூட கூப்பிட்ருப்பாங்க. மேக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் எண்பது பேர் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. அதனால் பார்க்கலாம், நம்பிக்கையோடு இருங்க. இதுதான் வந்து சிவி லிஸ்ட் இப்படி தான் தயார் பண்ணியிருக்காங்க. உங்கள் அதை பிஎஸ்டிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வேரி தான் ஆகும். நீங்கள் வந்து உங்கள் கேட்டகரியில் யாராவது உங்களை விட கம்மியாக எடுத்தவங்க இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி நீ கரெக்டாக பார்க்கணும். பிஎஸ்டிஎம்மில் வந்து எஸ்ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் வேறுபடும், சரிங்களா? பிஎஸ்டிஎம்க்கு வேறு கட் ஆஃப் வரும், ஜென்ரலாக உள்ளவங்களுக்கு வேறு கட் ஆஃப் வரும். உங்கள் கேட்டகரியில் கண்டிப்பாக உங்களை விட கம்மியாக எடுத்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக சிவி லிஸ்ட்டை வந்து செக் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம கால் லெட்டர் இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் கால் லெட்டர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. இன்னும் அதற்கான லிங்க் வந்து அவைலபிள் இல்லை. இப்போ நம்ம டேஷ்போர்டில் பார்த்தாலும் எதுவுமே வரல. அதனால் நம்ம வர வந்துடும். அது வந்தோடனே நம்ம டீட்டெயிலாக அடுத்தது வந்து பார்க்கலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி.